விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் எமது சார்பாகவும் எமது மாமன்ற உறுப்பினர்கள் அம்பேத்வளவன், யாழினி, கிரண் சர்மிளி ஆகியோரின் சார்பாகவும் இதை வரவேற்று வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். எனது நீண்ட நாள் கோரிக்கையான எனது வார்டில் 45வது வார்டில் சமூக நலக்கூடம் கட்ட வேண்டும் என்று நீண்ட நாள் நான் கோரிக்கை வைத்திருந்தேன். அந்த கோரிக்கையை கருணையோடு பரிசீலித்து எங்களுடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் நேதாஜி கணேசன் உள்ளிட்ட எங்களுடைய மண்டல அலுவலர்கள் EE, AE square, AE, AE போன்ற அத்தனை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புடன் எங்களுடைய வார்டுக்கு சமூக நல கட்டுவதற்கு அந்த பணியை தொடங்கியுள்ளார்கள். எனவே இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நிதி உதவி தந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல என்னுடைய வார்டில் வார்டு ஆபீஸ் ஏற்கனவே கட்டுவதற்கு அது ஒப்புதல் வழங்கி அது தயார் நிலையில் இங்கே இருக்கிறது. ஆனாலும் இன்னும் ஒதுக்காமல் இங்கே மாநகராட்சியில் இருக்கிறது. கூடிய விரைவில் என்னுடைய வார்டு அலுவலகத்தை கட்டுவதற்கு இந்த நிதியை ஒதுக்கி சீக்கிரமா அதை எங்களுக்கு அந்த பணியை முடிப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏன்னா எங்ககிட்ட இப்ப 100 பேர் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க, NUML பணியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்த வார்டு இடிச்சுட்டா இப்ப இருக்கக்கூடிய இடத்துல அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு கழிப்பிடம் இல்லை, அந்த எந்த இட வசதியும் இல்லை, துணி மாற்றுவதற்கான இடம் இல்லை, ஓய்வெடுக்கிற அறை இல்லை. எனவே அந்த வார்டு அலுவலகம் ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே நமக்கு ஒப்புதல் அளித்தும் இன்னும் அது கட்டப்படாமல் நிதி இன்னும் இங்கிருந்து இந்த ஃபைல் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா கூடிய விரைவில் அது நடக்கும். எனவே அதை நீங்க கொஞ்சம் செய்து தரும்படி உங்களை பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கோவிட் மெட்டீரியல் எங்க வார்டில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கட்டில் மேல அந்த நேரத்துல வாங்கி வச்ச கட்டில் அப்படியே இருக்கு, பயன்படுத்தாமே இருக்கு. அதை நிறைய அந்த எங்களுடைய டயாலிசிஸ் சென்டர்ல நிறைய தேக்கி வச்சிருக்கிறதுனால அதை உடனடியா நீங்க அதை எடுத்து மக்கள் பணிக்கு, மக்கள் பயன்பாட்டு பணிக்கு அதை நீங்க உடனடியா அதை எடுக்கணும். அதை எடுத்து மக்கள் பணிக்கு கொடுக்கணும். அது எடுத்தாதான் எங்களுடைய பழைய பில்டிங் இடிக்கிறதுக்கு, இடிச்சு வேற ஒரு பணி செய்வதற்கு எங்களுக்கு பயன்படும். எனவே அதை உடனடியாக நீங்க அதை காலி செய்து இந்த கட்டில்களை எல்லாம், இந்த மெட்டீரியல் எல்லாம் மற்றவங்களுக்கு பயன்படுத்துற மாதிரி நீங்க செய்யணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இங்க டயாலிசிஸ் சென்டர் எங்களுடைய வார்டிலிருந்து ஏதோ மாத்தி வேற இடத்துல மாத்த போறதா கேள்விப்பட்டேன். அது சரியில்லை. தினந்தோறும் 30 பேர் அங்க மருத்துவம் பார்த்துக் கொள்வதாக இங்க வந்து டெய்லி இருக்கு.
நம்மால் பேசிருக்கோம், முடிஞ்சுதா?
ஒரு முறை நீங்க மாத்திட்டீங்கன்னா அது வடசென்னையிலிருந்து தென்சென்னைக்கு மாத்தினா மீண்டும் இங்க வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
நான் எடுத்து இல்லைம்மா, நான் எடுத்து 4 பேர் கொடுத்துருக்கேன். வசந்தி டிவிக்கு எடுக்கல.
ஏற்கனவே அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர்ல இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரசவ மருத்துவமனை என்பது அங்கே போயிட்டு இப்ப வெறும் மகப்பேறு மருத்துவமனையா மட்டும்தான் இருக்கு.
இப்போ 2 நிமிஷம் வந்து எடுத்துக்காதீங்க.
பிரசவம் பார்க்குற மாதிரி முதல்ல இருந்தது, இப்ப அதை எடுத்துட்டு சாதாரணமா இருக்கு. கேட்டா இப்ப மாத்தியாச்சு, இனிமேல் மாத்த முடியாதுன்றாங்க. அது போல இதை நீங்க வந்து கட்டாயம் கேட்டா இந்த கணேசபுரம் பிரிட்ஜை வந்து கட்டின்னு இருக்காங்க, வழி இல்லை, சங்கடமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அது வந்து காரணமா இருக்கக்கூடாது. இது நம்முடைய ஜோனல் ஆபீசர் வந்து எங்களுக்கு புதுசா அந்த இடத்தையெல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்து பின்பக்க வழியா ஒரு பார்க்ல வந்து வழி கொடுத்து பண்ணிருக்காங்க. எனவே அது மாற்றுவது சரியான நிலையாக இருக்காது. எனவே எங்க மக்களுக்கு, வடசென்னை மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் அதை நீங்கள் மாற்றக்கூடாது என்பது நான் உங்களை அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இல்ல, அந்த இதுல வந்து அந்த மேம்பாலம் வர்றதுனால பாதை பிரச்சனை. அங்க பின்னாடி ஒரு பூங்கா வழியா பாதை ஏற்பாடு பண்ணி அவர் ஜோனல் ஆஃபீஸர் பார்த்துட்டாங்க. இந்த ஒரு வாரத்துல பணிகள் முடிஞ்சிடும்.
இல்ல, அது இல்ல, அந்த நீங்க மாத்தக்கூடாதுன்ற டயாலிசிஸ் சென்டரே மாத்துறதா சொல்றேன்,
நான் மாத்தல மாத்தல,
இடம் மாற்றல, அதுக்கு பதிலாக தான் மாற்று வழி பண்றோம்னு சொல்றோம்.
அது மாத்தக்கூடாது.
அங்கேயே தான் செயல்படும்.
அதே போல வந்து இப்ப 2 ஆண்டுல முடிக்கக்கூடிய அந்த கணேசபுரம் அந்த பிரிட்ஜு வந்து கிட்டத்தட்ட வந்து இப்ப இன்னும் 2 வருஷம் ஆகுமா 1 வருஷம் ஆகுமா தெரியாத அளவுக்கு இருக்கு. அந்த வேலையை வந்து கொஞ்சம் சீக்கிரமா நீங்க முடிக்கணும்.
இல்ல, அங்க மாற்றப்படாது. அடுத்த வாரத்துல அது செயல்பட தொடங்கிடும்.
சரி சார், அந்த கணேசபுரம் இந்த பிரிட்ஜை வந்து சீக்கிரம் பண்ணிட்டு அந்த மக்கள் ரொம்ப ரொம்ப ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் போய் வரக்கூடிய இடம் அது மிக சிரமமா இருக்கு. அந்த சிரமத்துக்குள்ள அந்த பணியை வந்து சீக்கிரமா முடிக்கணும் நீங்க. அதே போல கணேசபுரம் என்னுடைய ஸ்கூலுக்கு வந்து அங்க கணேசபுரம் அரசு அந்த ஸ்கூலுக்கு வந்து கார்பரேஷன் ஸ்கூலுக்கு வந்து கூடுதலா 4 ரூம் கேட்டிருந்தோம். அதே போல வந்து கிச்சன் ஷெட்டு, நமக்கு வந்து லேபு, அது 10வது வரைக்கும் இருக்கு, லேபு வேணும். அது கட்டடத்துக்கான தயார் நிலையில் ஒப்புதல் கொடுத்து இருந்தாலும் மீண்டும் அந்த ஃபண்டு இல்லாம தான் இருக்கு, ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கு. அது நம்முடைய மாண்புமிகு மேயர் எங்களை வார்டுக்கு வந்து ஏற்கனவே வந்து சீரமைப்பு பணிகளுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் சில ஃபண்டு கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது போதாது எங்களுக்கு. இதுக்கு நீங்க உங்க ஃபண்டுலேருந்து வந்து மேயர் ஃபண்ட் எங்களுக்கு கொடுத்தா, அதுவும் பள்ளிக்கு கொடுத்தா எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது இந்த நேரத்தில் நான் வந்து வேண்டிக் கொள்கிறேன். அல்லது வேற ஏதாவது ஒரு ஃபண்டு நீங்கள் ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். அதே போல சாலை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு வந்து மொத்தம் 8 பேர், அதுல 3 பேர் தான் எங்களுக்கு இருக்காங்க. மொத்தம் 184 சாலைகள் எங்களுக்கு இருக்கு. ஆனா அதுல வந்து 5 பேர் வந்து ஓடின்ற பேர்ல வந்து வேற இடத்துல இருக்காங்க. எங்களுக்கு இமீடியட்டா வந்து மழை காலத்துல 5 பேர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோன்னு சொன்னாலும் அது தற்காலிகமா மழை பெய்யும் போதுதான் வருவாங்க போவாங்க. ஆனா ரெகுலரா எங்களுக்கு வந்து 184 சாலைகளுக்கு வெறும் 3 பேர் வச்சு பண்ண முடியுமானா முடியாது. எனவே ஒண்ணு இந்த ஓடியில் இருக்கக்கூடியவங்களை எங்களுக்கு அனுப்புங்க, இல்ல நீங்க வந்து புதுசா எங்களுக்கு 5 பேரை வந்து நாங்க ஏற்கனவே கொடுத்துருக்கோம்.
இல்ல, கூடுதலா ஆட்கள் வந்து சாலை பணியாளர்கள் உங்க வார்டுக்கு வந்து நியமிக்க
அது எங்களுக்கு வந்து ஏற்கனவே கூடுதலா 5 பேர் வேணும்னு 6 மாசமா கேட்டுன்னு இருக்கிறேன். அது இல்லை, என்ன 5 பேர் நாங்க கேட்டு கிட்டத்தட்ட மற்ற மண்டலங்கள் தான் நம்ம வந்து தனியார் மயமாக்கி இருக்கும்போது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் அதை வந்து நீங்க அந்த 5 பேர் கூட பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. தயவு செய்து எங்களுக்கு வந்து ஏன் நாங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த 5 பேரையாவது அந்த பணிக்கு வந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் பணியோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது போல கம்பம் வந்து எத்தனை கம்பம் போடுறாங்க, எப்படி போடுறாங்கன்னு தெரியல. மண்டலத்துக்கு வந்து வாங்குறாங்க, மொத்தம் 150 350 இடத்துல போடுறேன்னு சொல்றாங்க. ஆனா திட்டமிட்ட கையெழுத்தோ அது வந்து எதுவுமே இல்லாம கேட்டா நான் அப்ளை பண்ணிட்டேன்னு வந்து சொல்றாங்க. ஒரு 150 அனுமதி வாங்கினாங்கன்னா என்னன்னு கேட்டா இதுதான் 150, இதுதான் வந்து வாழைப்பழக்காரர் சொல்ற மாதிரி ஒவ்வொரு வார்டுக்குமான வெள்ளை அறிக்கை கொடுக்காம கண்ட இடத்துல அவங்க போடுறாங்க. கேட்டா அனுமதி வாங்கிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா முறையான அனுமதி இல்லாம அது வெள்ளை அறிக்கை வேணும்.
அது வந்து டிசி ஒர்க்ஸ் அவருடைய கவனத்திற்காக அது யார் அவருடைய அவர் சொல்ற குற்றச்சாட்டு கூட நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே நேரடியாக. தயவு செய்து மழை காலம் தொடங்குற என்ற காரணத்தினால் அதை தற்போது தற்காலம் நிறுத்தி வைங்க. இனிமேட்டு அவர்கள் அனுமதி கேட்கும் பட்சத்தில் அந்தந்த வார்டுக்குட்பட்ட குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளரிடம் தடையில்லா சான்று பெற்று வந்த பிறகு நம்ம அனுமதி கொடுக்கிறோம் விடுகிறார்கள். அவர்கள் போகின்ற போது பெரிய சங்கடங்கள் வருகின்றது. ஆகவே எதிர்காலத்தில் குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளருக்கு தடையின்மை சான்று பெற்ற பிறகு மாநகராட்சியில் அனுமதி கொடுப்பதை வந்து பரிசீலிக்கும்படி உங்கள் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் மூலியமாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு 25 போடணும்னு சொல்லி பயம் இல்லாம போடுறாங்க. அது பெனால்ட்டி போடுறான்னு கேட்டா இப்ப வந்து கேட்டா ஏன் போடுறீங்கன்னு கேட்டா அங்கிருந்து வந்து சார் நாங்கள் ரெகுலரைசேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறோம், நாங்கள் ரிவைஸ் பண்ணிடுவோன்றாங்க. அப்படி பார்த்தா பெனால்ட்டி போடாம ஒரு 250 தானா போட்டுட்டு 1000 ரூபாய் பெனால்ட்டி கட்டிட்டு அவங்க பாட்டுன்னு வந்து ரிவைஸ் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு போறேன்னு அவங்க சொல்லிடுவாங்க. இது சாதாரணமா ஏழை எளிய மக்கள் குடிசை பகுதியில வந்து ஏதாவது பண்ணா அதை நம்ம சட்டத்திட்டங்களை நாம் ரொம்ப கடினமா பயன்படுத்துறோம். இது போல கம்பெனிகளுக்கு நாம வந்து சாதாரணமா ஒரு 1000 ரூபாய் கட்டிட்டு.
இல்லை, இதை குறித்து மதிப்புக்குரிய துணை மேயர்கள் தெரிவித்தது போல டிசி ஒர்க்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கோம்.
நன்றி நன்றி
அவரோட கவனத்திற்கு அடுத்த ரெவ்யூ பொழுது இதையும் அடிஷ்னல் பாயிண்டாக ஆட் பண்ணி ஒவ்வொரு ரெவ்யூலையும் இதை சேர்த்து பண்ணலாம்.
நன்றி நன்றி மேடம். அதே போல வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து கோரிக்கை வைத்தேன். ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய அந்த ஸ்லம் பகுதிகளில் ரொம்ப சாலைகள் வந்து கம்மியா இருக்கு, ரொம்ப குறுகிய இடமா இருக்கிறதுனால அந்த டிரைனேஜ் பிரச்சனை நிறைய இருக்கு அப்படின்னு நான் கேட்டேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதுக்காக பண்ணீங்களா இல்ல துறை சார்ந்து பண்ணீங்களான்னு தெரியாது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம கோரிக்கையை வந்து எங்களுக்காக நிறைவேற்றப்படுதான்னு கூட தெரியல. சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை அவர் கேட்டார், அவருக்காக நிறைவேற்றப்படுகிறதுன்னு சொல்றதுனால தெரியுது. ஓராண்டுக்கு பிறகு என் கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் இப்போ அந்த 150 mm பைப்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு 250 mm பைப்பை போட்டு இப்ப நம்ம மாநகராட்சி சார்பா வந்திருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. எல்லாருக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளிலும் இது போல அந்த மெட்ரோ ஒர்க் வந்து விசிவிடி மூலியமா நடக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் எங்களுடைய வார்டுல ஒரு ஏஏ ரோடு இருக்கு, அது பிஆர் ரோடு. ஆனா வந்து அதுல வந்து அனுமதியே வாங்காம, அதாவது வந்து ஆன்லைன்ல வந்து அவங்க அப்ளிகேஷனே போடல, ஆனா பிஆர்ஆர்ல வந்து லெட்டர் கொடுத்துட்டாங்க, தோண்டி போட்டாங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி தான் ரோடு போட்டோம், ஒரு வருஷம் தான் ஆகுது. அது தோண்டி போட்டு வந்து அப்படியே கிடக்கு. இப்போ ரோடு மறுபடியும் போட முடியுமான்னு வந்து அங்கே கேட்டாக்கா இல்லை, ஆன்லைன்ல வந்து நிறைய நடைமுறை சிக்கல்கள் வந்து இருக்கு. நம்ம எம்டி வந்து மெட்ரோ வாட்டர் எம்டி ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க, ஏரியா இன்ஜினியர் ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க, இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மெட்ரோ வாட்டர் ஏஐக்கு வந்து வேற ஏதோ ஒருத்தர் பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்னு தெரியல. 3
இல்லை, இது குறித்து வந்து வடசென்னையில பார்த்தீங்கன்னா இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டம் மூலியமாக வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த மெட்ரோ துறை சார்ந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. போடும் பணிகள் வந்து துவங்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா காலதாமதம் ஏற்படுது. இதனால மழைக்காலங்கள் வந்து நெருங்கிட்டு வருது. மழைக்கு முன்னால் வந்து இந்த மெட்ரோ துறை பணிகளும் நடைபெற்று முடியணும், அதே போல சாலை பணிகளும் முடியணும் அப்படின்ற சூழல் இருக்கிறதுனால மாநகராட்சி அதிகாரிகளும் மெட்ரோ துறை அதிகாரிகளும் இணைந்து
கஷ்டப்பட்டு இந்த பணியை வந்து துரிதமா பண்ணணும். மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட அனைவருமே இதை விரும்பி நடைமுறைப்படுத்தணும். மழை காலம் வருது, சீக்கிரமா முடிக்கணுன்ற அடிப்படையில நிதி ஒதுக்கி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். இது 3 வருஷம் பண்ண மாதிரி இல்லை, இந்த வருஷம் நம்ம பண்றதுதான் மக்களை போய் சேரும். அடுத்த ஆண்டு தேர்தல் வரும்போது இந்த ஆண்டு பண்ணக்கூடிய பணிதான் நமக்கான நற்பெயரை கொண்டு வரும். இல்லை என்றால் இது மழை பிறகு நம்ம பண்ணிக்கலாம்னு சொன்னா அது ரொம்ப மழையில பாதிக்கப்படும் போது.
மழைக்கு பிறகு இல்லை, இப்பொழுது எடுக்கப்பட்ட பணிகளே வந்து நம்ம செப்டம்பர் அக்டோபர் 15க்குள்ள வந்து முடிக்குமாறு நம்ம கேட்டுட்டு
நன்றி நன்றி மேடம். அது போல வந்து இப்ப எங்களுக்கு சீக்கிரமா MM கார்டன், கக்கன்ஜி காலனி, கரிமேடு, அது போல நம்மளுடைய பிவி காலனியுடைய அந்த சென்டர் பகுதியில் தோண்டி போட்டு இருக்கிறத வந்து கொஞ்சம் இந்த பணியை வந்து இந்த பிசிடிவி விடி வந்து எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சு கொடுக்கணும். அன்னை சத்யா நகர் என்ற ஒரு இடம் வந்து ஒதுக்கப்பட்ட இடமாவே இருக்கு. அந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து இதை அமைச்சு கொடுத்து இன்னும் அவங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் நான் கோரிக்கையை வச்சிருக்கிறேன். அதே போல வந்து பட்டா வந்து ஒரு பெரிய, இப்ப நம்ம இந்த மாடல்ல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இப்ப நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பட்டா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மிகப்பெரிய வரவேற்பு, நன்றி நான் சொல்றேன்.
உட்பட்டோ இல்லை உங்க பகுதிக்கு உட்பட்ட குறைகளை கவுன்சிலர்.
இது எங்க மக்கள் சார்ந்த பிரச்சனை மேடம். இது மாநில அரசோ மத்திய அரசோ பிரச்சனை இல்லை. இது இந்த மன்றத்துல எங்களுடைய மக்கள், இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதியா
இல்ல, நீங்க அவர் வனத்துறை மேயர் அவர்கள் சொல்ல வருவது, நீங்கள் அரசோட அனுமதி பெறுகின்ற செய்தியாக இங்கே பதிவு செய்கிறீர்கள். அதெல்லாம் நீங்க எழுத்துப்பூர்வமாக வனத்துறை மேயர் அவர்கள் கொடுத்தால் அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்கின்றோம். ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் இங்க நாங்க அதை நீங்க நிறைவேற்ற முடியாத செய்திகளை இங்க சொல்றீங்க. அரசோட கவனத்துக்கு கொண்டு சென்று அரசு தான் நிறைவேற்ற அதற்காக உரிய ஆளுநர் இருப்பாங்க.
சார். இல்ல அவங்களுக்கு உரிய கழிப்பிடம் வைக்கணும். அவங்களுக்கு அதாவது தந்தை தாய் தந்தை அங்கீகாரம் கூட இல்லாம இருக்கிறவங்களுக்கு
அதுதான் நீங்க எழுத்து மூலமாக கொடுத்தீர்கள் என்றால் அது அரசின் கவனத்திற்கு இருக்கும்.
சார் நான் கொடுத்துறேன் சார், சொல்லிட்டேன். அது வந்து நீங்க அதை முழுமைப்படுத்துறேன். அதனால அவங்களுக்குரிய மாநகராட்சி வந்து அது கனிவோடு வந்து அவர்களுக்கு வந்து அந்த கழிப்பிடமோ இல்ல மற்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தொழில் முனைவோர் கொடுத்து அவங்களுக்கு பொருளாதார மேம்பாட்டுக்கான ஏதாவது பயிற்சி கூடமோ அமைத்து அவர்களையும் நாம் ஒரு சக மனிதர்களாக அவர்களுக்கு நாம் வந்து வாழ்வுரிமை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.